Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை அதிர்ஷ்ட சனியில் அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது. கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. எனக்கு மட்டும் ஏன் எதுவும் சரியாக அமையவில்லை? என் வாழ்க்கை எப்பொழுது சிறப்பாக அமையும் என்ற எண்ணத்தை முதலில் விட்டுவிடு என் செல்லமே. உனக்கு கிடைத்த வாழ்க்கையை எண்ணி மகிழ் மகிழ்ச்சியாக இரு. ஏனென்றால் உனக்கு சாதாரணமாக தோன்றும் வாழ்க்கையானது பலருக்கு கனவாக இருக்கின்றது. என் செல்ல பிள்ளையே, வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்றால் கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு நான் ஒன்று சொல்லட்டுமா? ஒரு வீட்டின் அடுப்பறையில் பாம்பு தெரியாமல் சென்று விட்டது. உள்ளே உள்ள பாத்திரங்கள் மேல் மெல்ல மெல்ல ஊர்ந்து போகும்போது ஏதோ ஒரு கூர்மையான பொருளால் அதோட உடலில் ஒரு சிறு காயம் ஏற்பட்டு விட்டது. உடனே கோபத்துடன் அங்கே இருந்த ஒரு கூரான பொருளை கடிக்க முயற்சி செய்தது. அது கத்தி கத்தி அறுத்ததாக அதன் வாயில் பகுதியில் கிழித்து ரத்தம் வர ஆரம்பித்தது. பாம்புக்கு கோபம் தலைக்கு ஏறி அந்த கத்தியை சுற்றி வளைத்து கொல்லும் நோக்கத்தோடு சுற்றி இருக்க ஆரம்பித்தது, தன் பலம் முழுவதையும் சேர்த்து. பிறகு என்ன நடந்தது? கடைசியில் முழு உடலும் கத்தியால் வெட்டப்பட்டு காயம் ஆகி இரத்தம் சொட்ட ஆரம்பித்தது. என்ன நடக்குது என்று புரிந்து கொள்வதற்கு முன்பே அந்த பாம்பு தனது செயலாலேயே உடல் துண்டாக்கப்பட்டு இறந்து போனது. அதேபோல்தான் நமது வாழ்க்கையிலும் மற்றவர்கள் கிட்ட தேவையில்லாத வார்த்தைகளை உபயோகப்படுத்தி விடுகிறோம். அதன் வீரியம் நம்மையே தாக்கும்போது நாம் செய்த தவறு என்ன என்பதை உணர்ந்து அதிலிருந்து விலகி போகாமல் மேலும் மேலும் கடினமான வார்த்தைகளை உபயோகிக்க ஆரம்பித்து அதன் எதிர்வினை அதன் எதிர்வினைகளால் நமது மன நிம்மதியை இழந்து தேவையற்ற கோபங்களும் பதட்டங்களும் மன அழுத்தங்களும் இவற்றால் நமது உள்ளம் மற்றும் உடல் நலத்தையும் கெடுத்துக்கொண்டு நம்மையே இழந்து விடுகிறோம். ஆகவே இதிலிருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டாய் அல்லவா? தேவையற்ற கோபத்தை விட்டுவிடு என்று நான் உன்னிடம் சொல்கிறேன். கோபத்தை விட்டுவிட்டால் நீ இன்பமாக வாழ்வாய். ஆம் செல்லமே, எப்பொழுது என்னிடம் சரணடைந்து விட்டாயோ பிறகு உன்னுடைய எதிர்காலத்தை பற்றியோ அல்லது தற்பொழுது சூழ்நிலையை பற்றியோ கவலைப்படக்கூடாது. வீண் கவலை எந்த விதத்திலும் பலன் தராது. ஏனென்றால் அது என் மீது நம்பிக்கை இல்லாமையே தான் காட்டுகிறது. நடப்பது எல்லாமே எனது விருப்பம். நீ வேண்டியதையெல்லாம் நான் நிச்சயமாக தருவேன் என்பது தவறான கருத்து. உன்னுடைய கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் நான் நன்கு அறிவேன். ஆனால் உனக்கு எது நன்மையோ அதை மட்டும்தான் நான் பரிசாக அளிப்பேன். அதுவரை காத்திரு, பயப்படாதே. சிலர் வாயிற்கதவை நான் திறந்தேன், உன் மனம் அதை ஏற்கவில்லை.
என்னை நோக்கி நீ வேண்டுதல் செய்ய துவங்கிய நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலையையும் நான் தொடங்கிவிட்டேன் என்பதையும், அதனால்தான் சோதனைகளை அனுபவிக்கிறாய் என்பதையும் பலமுறை அறிவுறுத்தி இருக்கிறேன். இப்போது அதை நினைவுபடுத்துகிறேன் என் செல்லமே. தாமதமானாலும் தப்பாமல் உனக்கு வந்து சேர்வதும் எல்லாம் கையில் கிடைக்கும். அதேபோல்தான் உன் மனதில் ஆயிரம் எண்ணங்கள் ஓடலாம். அவையெல்லாம் உன் குணங்களின் சாயல், எண்ணங்களின் அடி அடிப்படையானதாகத்தான் வருவது இல்லை. ஆகவே எண்ணங்கள் என்பது உனக்கும் மற்றவர்களுக்கும் ஒரு நிகழ்வொன்று வரும்போது உன் எண்ணங்கள் அவர்களுக்காக எவ்வாறு யோசிக்கிறாய் என்பதில்தான் உன் குணங்கள் எப்படிப்பட்டது என்று நிர்ணயிக்கப்படுகிறது. எண்ணங்கள் தான் வாழ்க்கை போகும் வழியையும் முடிவு செய்கிறது. அப்படி இருக்கும் பொழுது எண்ணங்கள் என்பது முக்கியம்தான். அதனால்தான் எண்ணங்களை சரியாக நேர்முகப்படுத்து என்று உன் சாயப்பா அடிக்கடி உன்னிடம் நினைவு கூறுகிறேன், அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். கண்ணாடி துண்டுகள் என்பது சிறு கீறல் விழுந்தாலும் அது உடைந்து போனது போனதுதான், அது ஒட்டவே ஒட்டாது. நம் எண்ணங்களும் அப்படித்தான். ஒரு முறை எதிர்மறையாக யோசிக்க ஆரம்பித்தால் அடுத்த நிகழ்வுக்கும் அது தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதனால்தான் உன் சாயப்பா சொல்கிறேன், எண்ணங்கள் தான் முக்கியமானது. அதனால்தான் உனக்கான எண்ணத்தின் வழியாய் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். ஏனென்றால் உனக்கு துணையாக நான் நிச்சயமாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னை ஒருபோதும் உடைய விட மாட்டேன் என் செல்லமே. உன்னை நல்வழிப்படுத்தவே ஜென்மம் ஜென்மமாய் உன்னிடத்தில் தொடர்ந்து உன் உயிராய் நான் என்ற சாயப்பா என்றும் உனக்கு தோன்றுகிறதல்லவா? அது உன்னை எந்த விதமான மாறுதல் வழிக்கு போக விடாது. என் செல்லப்பிள்ளை நன்றாக நிம்மதியுடன் இருந்தால்தான் எனக்கு நிம்மதி. அதனால் நிச்சயம் உன்னை செம்மைப்படுத்தி உயர்த்துவேன். சோகமும் துன்பங்களும் இரண்டுமே நம் வாழ்வில் நிலையற்ற கண்ணாடியே. இதை கடந்து வாழ பழகிக்கொண்டால் அதைவிட சிறந்த பாடம் வேறு எதுவுமே இல்லை. எதிரிகளையும் துரோகிகளையும் சந்திப்பதும் எதிர்த்து நிற்பதும் சிங்கத்திற்கும் ஒன்றும் புதிதல்ல என் செல்லமே. சிங்கத்தை போல் கம்பீரமாக இரு, உன் வாழ்க்கை அழகாக மாறும். உண்மை உள்ள இடத்தில் கண்ணீரும் மௌனமும் இருக்கத்தான் செய்யும். பொய் நிறைந்த இடத்தில் ஏளனமும் சிரிப்பும் தான் இருக்கும். யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடும் யாரிடமும் பழக வேண்டாம். அது உறவாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, உண்மையாக பழகு. ஆம் செல்லமே, உண்மை நேர்மை எல்லாம் அழியாத சொத்துக்களாகும். காலங்கள் செல்ல செல்லத்தான் அதன் மகத்துவம் என்னவென்று உனக்கு தெரியும். உன் அன்பினை மதிப்பவரிடம் அன்பாக இரு. நீ தேடிச் செல்லும் அன்பு நிலையற்றது. அதேபோல் உன்னை தேடி வரும் அன்பே நிலையானது. உனக்கு நல்லது எது என்று இந்த சாயப்பாவுக்காகிய எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆம் செல்லமே, உனக்கு நடக்கவிருக்கும் அனைத்து நன்மைகளையும் நான் முன்னின்று நிச்சயமாக நடத்துவேன். வாழ்க்கையில் சில பிரச்சனைகளையும் பல இழப்புகளையும் பார்த்த பிறகுதான் வாழ கற்றுக்கொள்கிறாய். உனக்கு பிடித்த விஷயங்கள் நடக்குமா நடக்காதா என்பதை நான் சொல்வேன்.
உன் வேண்டுதலை நான் நிறைவேற்றி தருகிறேன் என் செல்லமே. நல்ல விஷயத்திற்காக தனியாக நிற்க வேண்டி வந்தால் தைரியமாக நில். இன்றைய காலத்தில் பொய் பேசியதால் உருவான பகைகள் குறைவு, உண்மை பேசியதால் உருவான எதிரிகள் தான் அதிகம். ஆகவே நம்பி வந்தவர்களையும் நம்பிக்கை தந்தவர்களையும் வாழ்க்கையில் ஒருபோதும் மறந்து விடாதே. உனக்கு இனி எல்லாம் மகிழ்ச்சி காலம்தான் என் செல்லமே. ஆகவே என் செல்லப்பிள்ளையின் மனம் ஒன்றும் குப்பை கூளம் அல்ல. தேவையில்லாதவற்றை நீ அடைகாத்து வைத்துக்கொள்ள, வேண்டாத நினைவுகளை எல்லாம் பறித்து விட்டு அதை நீ நந்தவனமாக மாற்று. அதில் நல்ல விதைகளை விதைத்து பூஞ்சோலையாக மாற்றித் தருகிறேன். எப்போதுமே நான் உனக்கு சொல்வதுதான், உனக்கு யாரேனும் துரோகம் செய்து விட்டாலோ அல்லது உனக்கு தவறு இழைத்து விட்டாலோ உன் கர்மா கழிந்து விட்டது என நினைத்து சந்தோஷமாக நகர்ந்து செல். அவர்களுக்குண்டான பலனை நான் பார்த்து கொள்வேன். ஆனால் நீயோ நடந்தவற்றையெல்லாம் அசை போட்டுக்கொண்டே அவர்களுக்கு தண்டனை கிடைத்தாக வேண்டுமே என்று நினைத்து கொண்டு உனது இப்போதைய சந்தோஷத்தை இழந்து கொண்டிருக்கிறாய். ஆகவே வேண்டாத நினைவுகளை மறைந்துவிடு, மறந்துவிடு என் செல்லமே. பல மறக்க வேண்டிய நினைவுகளை நீ மறந்து விட்டு தான் ஆக வேண்டும், மறந்துதான் ஆக வேண்டும். பிறகு உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். ஆம் செல்லமே, நாளை அதிர்ஷ்டமான சனியில் அற்புதம் நிச்சயமாக ஒன்று நடக்கப் போகிறது. ஆம், நல்ல பொழுதாகத்தான் விடியப் போகிறது. நான் சொல்வதை கேட்டு நட, உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். ஆம், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.